சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Salem Periyar பல்கலைக்கழகத்தில் புதிய கல்விக் கொள்கைப்படி மாணவர்கள் சேர்க்கை நடைபெறவில்லை. மாநில அரசு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. மயிலாடுதுறை அருகே பரசலூரில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பேட்டியளித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் வட்டத்திற்கு உட்பட்ட பரசலூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பரசலூர் UGCக்கு மாணவர்கள் மின்னஞ்சல் அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டதை பார்வையிட்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வியை சர்வாதிகாரத்தோடு பல்கலைக்கழக மானியக்குழு UGC மூலம் கபலீகரம் செய்ய மத்திய அரசு முயற்சிக்கிறது. தமிழக அரசின் கல்வி திட்டத்தில் இதுவரையில் உள்ள நடைமுறையை மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை 2025 என UGCயை கொண்டு வந்தது. அதனை எதிர்த்து தமிழக சட்டமன்றத்தில் இத்திட்டத்தை ரத்து செய்ய கோரி தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். இது அடிப்படை கல்வியை தகர்க்கும் முயற்சி. இதனால் மாணவர்களின் கல்வித்தரம் பாதிக்கப்பட்டு இடைநிற்றலை ஊக்குவிக்கும் நிலை ஏற்படும் என்று சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி கவர்னர் மூலமாக மத்திய அரசுக்கும் UGCக்கும் அனுப்பியிருந்தோம். அதனையொட்டி தற்போது 9 மாநிலங்களில் இதனை எதிர்த்து தீர்மானம் இயற்றியுள்ளனர். நாளை கர்நாடகாவில் UGCயை எதிர்த்து மாபெரும் கருத்தரங்கம் நடைபெறுகிறது. இதில் தமிழகத்தின் சார்பாக கலந்து கொள்கிறேன். இந்நிலையில் மத்திய அரசின் UGCயை திரும்ப பெற வலியுறுத்தி கடந்த 5 தினங்களாக மாணவர்கள் இமெயில் மூலமாகவும் செல்போன் மூலமாகவும் இ-சேவை மையங்கள் மூலமாகவும் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இதுவரை துணைவேந்தர்களாக கல்வியாளர்கள்தான் நியமிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் தற்பொழுது துணைவேந்தர்களாக யாரை வேண்டுமானாலும் நியமிக்கலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அனைத்து படிப்புகளும் நுழைவுத் தேர்வு உண்டு என்கிறார்கள். தற்பொழுது நுழைவுத் தேர்வு இல்லாத நிலை உள்ளது. கலைஞர் காலத்தில் பொறியியல் நுழைவுத் தேர்வை ரத்து செய்தார். அப்பொழுது கிராமப்புறங்களைச் சார்ந்த 24% மாணவர்கள்தான் பொறியியல் படித்து வந்தனர். கலைஞர் நுழைவுத் தேர்வை ரத்து செய்த பின்னர்தான் 75% கிராமப்புற தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பொறியியல் படிப்பில் சேர்ந்து படித்தனர். எனவே UGC மீண்டும் அதே நிலையை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறது. அதனை தான் தமிழக அரசு எதிர்த்து வருகிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் எதிர்த்து வருகின்றனர். ஆனால் மத்திய பாஜக அரசு அதனை செய்தே தீருவோம் என்று முனைப்பு காட்டி வருகிறது. துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்கு 3 பேர் கொண்ட தேடுதல் கமிட்டி அமைத்து இருந்தோம். அதன்படி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட கமிட்டிகளை ஆளுநர் ரத்து செய்கிறார். மேலும் அந்த கமிட்டியில் யுஜிசியால் தேர்வு செய்யப்படும் நபரும் இருக்க வேண்டும். அவர்கள் இணைந்து தேர்ந்தெடுக்கும் ஒருவரை தான் துணைவேந்தர்களாக கொண்டு வருவோம் என தெரிவித்துள்ளார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கொண்டு வந்த நபர்களை ரத்து செய்வாராம். மேலும் நியமிக்கப்பட்ட நியமனம் மற்றும் நியமிக்க சொல்லும் நியமத்தையும் நியமிக்க சொல்வாராம். இது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. கவர்னர் ஒரு நியமனம், நியமனம் ஒரு நியமனத்தை செய்யலாமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கொண்டு வந்த குழுவை இவர் ரத்து செய்வாராம். இதனை கண்டிக்கிற விதமாக மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் தன்னெழுச்சியாக மின்னஞ்சல் மூலமாக மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தி வருகின்றனர். 1965 மாணவர்கள் ஹிந்திக்கு எதிராக போராடி ஹிந்தி திணிப்பை எதிர்த்ததால் அந்த முடிவு கைவிடப்பட்டு இருமொழிக் கொள்கை அமல்படுத்தப்பட்டது. அதேபோன்ற நிலை இப்போது ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசின் செயல் மாணவர்கள் போர்க்காலம் போன்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். யுஜிசியை திரும்ப பெறும் வரை ஓயமாட்டேன் என தமிழக முதல்வர் சூளுரைத்துள்ளார். முதலமைச்சர் கருத்தை வலியுறுத்தி, துணை முதல்வர் கருத்தை வலியுறுத்தி மாணவர்கள் மின்னஞ்சல் மூலம் யுஜிசியை திரும்ப பெறுமாறு, மாநில உரிமையை பறிக்காதே, சர்வாதிகார போக்கை கைவிடு என எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். யுஜிசி திரும்ப பெறும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்தார். மேலும் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் புதிய கல்விக் கொள்கையின்படி மாணவர்கள் சேர்க்கை நடைபெறவில்லை. அதனை தமிழக அரசு தொடர்ந்து கண்காணித்து வருகிறது என தெரிவித்தார்.
மத்திய பல்கலைக்கழக குழு யுஜிசி இன்றைக்கு புதிய வரைவு கொள்கையை வெளியிட்டு 2025 யுஜிசி புதிய வரைவு கொள்கை என்று அறிவித்தார்கள். பொதுவாக தமிழகத்தினுடைய கல்வி நிலவரம் எப்படி என்று சொன்னால், அடிப்படை கல்வி மற்றும் உயர்கல்வியில் 10ஆம் வகுப்பு 1 முதல் 10, அதன் பிறகு 12ஆம் வகுப்பு +2, அதன் பிறகு பட்டப்படிப்பு பிஏ பிஎஸ்சி 3 ஆண்டு, அதன் பிறகு எம்ஏ எம்எஸ்சி எம்காம் முதுகலை படிப்பு ஒரு 2 ஆண்டு, அதன் பிறகு எம்ஃபில் தென் பிஹெச்டி என்ற நிலையில் தான் கல்வி முறை இருந்து வந்தது. ஆனால் யுஜிசி 2025 புதிய வரைமுறை கொள்கை எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், இவைகள் படிப்பதற்கு நீங்கள் படிக்கிற படிப்பு மட்டும் பட்டம் மட்டும் போதாது, நுழைவுத் தேர்வு வேண்டும் என்று இளங்கலை பட்டத்திலேயே பிஹெச்டி பெறுவதற்கான நுழைவுத் தேர்வை வைக்கிறார்கள். இது கண்டனத்துக்குரியது. என்று சொன்னால் நுழைவுத் தேர்வு என்பது முட்டுக்கட்டை போடுவது. உதாரணத்திற்கு அன்பு தலைவர் கலைஞர் முதலமைச்சராக வருவதற்கு முன்பு பொறியியல் கல்லூரிகளில் சேருவதற்கு நுழைவுத் தேர்வு இருந்தது. கலைஞர் வந்தவுடன் சொன்னார், +2 படித்து முடித்து விட்டு தானே அவன் மேற்படிப்புக்கு வருகிறான், அதற்கு எதற்கு நுழைவுத் தேர்வு என்ற முட்டுக்கட்டையாக இருக்கிற நுழைவுத் தேர்வை ரத்து செய்கிறேன் என்று +2 மதிப்பின் அடிப்படையில் பொறியியல் சேரலாம் என்று சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை கொண்டு வந்த ஒரு மாநில முதலமைச்சர் நம்முடைய கலைஞர். இதன் விவரம் என்னவென்று சொன்னால், நுழைவுத் தேர்வு வருவதற்கு முன்பு நுழைவுத் தேர்வு நடந்தபோது கிராமப்புற தாழ்த்தப்பட்ட மாணவன் வெறும் 28% பேர் தான் படித்தான். நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்ட பிறகு 75% பட்டதாரிகள் பிஇ, சிவில் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னு படித்தார்கள். அதே போல இப்பொழுது நுழைவுத் தேர்வு என்பது முட்டுக்கட்டை, அதை உடைத்தெறிவதற்கான முயற்சியை தான் முதலமைச்சர் கண்டன தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, துணைவேந்தர் யார் வேண்டுமானாலும் நியமிக்கப்படலாம் என்று புதிய வரைவு கொள்கை சொல்லுகிறது. கல்வியாளர் தான் வர வேண்டும் என்பது தமிழக அரசு நிலை. யார் வேண்டும் வர வேண்டும் என்றால் இது குத்தகை கொடுக்கிறதுக்கான குத்தகை நிலம் அல்ல, இது கல்வியறிவை தருகிற இடம் பல்கலைக்கழகம். எனவே இது போன்ற இடர்பாடுகளை ஒன்றிய அரசு யூஜிசி மூலம் செய்கிறது என்பது வேதனைக்குரியது. அது மாத்திரமல்ல, ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலை, ஒரே நேரத்தில் இரண்டு முதுகலை படிக்கலாம் என்று சொல்கிறார்கள். அது படிப்பின் ஸ்திரத்தன்மையை கெடுக்கும். 3 ஆண்டு முடித்தால் பட்டப்படிப்பு. இப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? புதிய வரைவு கொள்கை, முதலாம் ஆண்டு படித்தால் டிப்ளமோ, வேண்டுமானால் வீட்டுக்கு போய்விடு. இரண்டாம் ஆண்டு படித்தால் டிகிரி, முடிந்தால் போதும் என்றால் வீட்டுக்கு போய்விடு. மூன்றாம் ஆண்டு படித்தால் டிகிரி ஹானர்ஸ், அதை முடித்துவிட்டு வேண்டுமானால் போய்விடு. நான்காம் ஆண்டு வந்தால் பிஹெச்டி, அதை வேண்டுமானால் வாங்கிக்கொள் என்று படிப்படியாக அவர்கள் சொல்லுவது பழைய குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வருவதற்கான மறைமுக முயற்சி இந்த யூஜிசி கையாளுகிற விதம் என்பதை நாம் கடுமையாக கண்டிக்கிறோம். துணைவேந்தர் நியமனத்தில் கூட இதுவரை 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்படுவது, தேடுதல் கமிட்டி, சேர்ச் கமிட்டி. நாங்கள் இதுவரை நான் பொறுப்பேற்றதிலிருந்து கூட அண்ணாமலை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பியிருக்கிறோம். அவைகளை நிராகரித்திருக்கிறார். அதை அந்த அறிக்கையை ரத்து செய்து விட்டார் கவர்னர். ஒப்புதல் தர வேண்டிய கவர்னர் ரத்து செய்வது எந்த வகையில் நியாயம்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசு, மக்களாட்சி முதல்வர், முதலமைச்சர் தளபதி, அவர் அமைத்திருக்கிற அனுப்பியிருக்கிற அந்த குழுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை ரத்து செய்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், யூஜிசி மூலம் நாங்கள் நியமிக்கிற ஒருவரை நீங்கள் குழுவில் சேர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அதுதான் புதிய வரைவு கொள்கை. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், கவர்னர் பதவி ஒரு நியமனம், நியமனத்துக்கு ஏது இன்னொருவரை நியமிக்கிற அதிகார நியமனம்? நாங்கள் மக்களாட்சி நடத்துகிறோம், எங்கள் கருத்து எடுபட வேண்டும். ஒவ்வொரு மாநில முதலமைச்சரே வேந்தராக வர வேண்டும் என்பது எங்கள் விருப்பம். வேந்தராக இருக்கட்டும், ஆனால் இடர்பாடு உருவாக்காமல் இருக்க வேண்டுமா அல்லவா? இடம் தருவது நாம், பல்கலைக்கழகம் வேண்டும் என்று முடிவெடுப்பது நாம், நாம் என்றால் அரசு, மாநில அரசு. கட்டிடங்கள் தருவது நாம், நிதி தருவது நாம், மாணவர்களை சேர்ப்பது நாம், படிக்க வைப்பது நாம், பாடத்திட்டத்தை தருவது நாம், ஆசிரியரை தருவது நாம், அவர்களுக்கு சம்பளம் தருவது நாம், ஓய்வூதியம் பெற்றுவிட்டால் அவர்களுக்கு ஓய்வூதியம் தருவது நாம், மாநில அரசு கடமை. ஆனால் துணைவேந்தர் நியமனத்தில் மாநில அரசுக்கு பங்கே இல்லை என்று சொல்லுவது எப்படி சர்வாதிகாரம், எப்படி ஜனநாயகம்? எனவே இதை கண்டிக்கும் விதமாக தான் முதலமைச்சர் அற்புத திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். நாளை பெங்களூரில் அனைத்து மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சியினுடைய ஆளுங்கட்சியினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சருடைய நிகழ்ச்சி இருக்கிறது. முதலமைச்சர் தமிழக அரசின் சார்பில் இந்த எளியவனை அனுப்புகிறார். அங்கும் இதே கருத்தை வலியுறுத்துவோம். ஆந்திர சட்டமன்றத்தை அதை எதிர்த்திருக்கிறது, கேரள சட்டமன்றம் எதிர்த்திருக்கிறது, பஞ்சாப் எதிர்க்கிறார்கள், வெஸ்ட் பெங்கால் எதிர்க்கிறார்கள், நிறைய மாநிலங்கள் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இதை நினைவூட்டி தான் ஆங்காங்கு மாணவர்கள் தன்னெழுச்சியாக பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள் முன்னிலையில் டிடிபி சென்டர், பிரவுசிங் சென்டரில் போய் கூடி ஒன்று கூடி அந்த அட்டையை பிடித்து பாரதத்தை ஏற்றி ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், பறிக்காதே பறிக்காதே, பல்கலைக்கழக உரிமையை பறிக்காதே, பழிவாங்காதே பழிவாங்காதே, மாணவர் நலனை பழிவாங்காதே என்று கோஷங்களை இட்டு அந்த யூஜிசி ரெகுலேஷன் கமிட்டிக்கு அந்த மின்னஞ்சல் மூலம் எதிர்ப்புகளை அனுப்பி கொண்டிருக்கிறார். நாடு முழுவதும் வலுக்கும், அது வெற்றி பெறுவோம். எப்படி 65 போராட்டத்தில் இந்தி திணிப்பை எதிர்த்து மாணவர்கள் வென்றார்களோ அதே போல் யூஜிசி கொள்கையை திரும்ப பெறும் வரை மாணவர்கள் போராட்டம் முடியாது. அதுக்கு முதலமைச்சர் இந்த கோரிக்கையை வென்றெடுக்க முழு ஆதரவு அரசாங்கத்தின் தீர்மானத்தால் நிறைவேற்றி தந்திருக்கிறார். அந்த கட்டளை ஏற்று செயல்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம். எனவே எங்கள் போராட்டம் தொடர்வரை எங்கள் பிரச்சாரமும் தொடரும்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.